சித்தர்கள். சித்தர்கள் என்பவர்கள் யோக கலைகளில் சிறந்து விளங்கி எண்பெருஞ்சித்திகளை பெற்றவர்கள் ஆவார். இவர்கள் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி போன்ற யோக பயிற்சிகளை செய்து ஆன்மீக ஞானத்தையும் இயற்கையின் ரகசியங்களையும் அறிந்தவர்கள். தமிழ் மரபில் 18 சித்தர்கள் என்று 18 சித்தர்கள் போற்றப்படுகிறார்கள். சித்தர்களின் இயல்புகள். யோகத்தில் தேர்ச்சி. சித்தர்கள் யோகத்தின் 8 அங்கங்களையும் அட்டாங்க யோகம் நன்கு பயின்று சித்திகளை அடைந்தவர்கள். மரணத்தை வென்றவர்கள். இவர்கள் மரணத்தை வென்று நீண்ட காலம் இவ்வுலகில் வாழ்வதாக நம்பப்படுகிறது. இயற்கை சக்திகளை அறிந்தவர்கள். இவர்கள் இயற்கையின் சக்திகளை பயன்படுத்தி அற்புதம் நிகழ்த்தும் வல்லமை பெற்றவர்கள். ஆன்மீக வழிகாட்டிகள். சித்தர்கள் மக்களுக்கு ஆன்மீக வழிகாட்டியாகவும் யோக கலைகளை கற்றுக் கொடுப்பவர்களாகவும் திகழ்ந்தார்கள். சித்த மருத்துவத்தை வழங்கியவர்கள். சித்த மருத்துவ முறைகளை உலகுக்கு வழங்கியவர்கள் சித்தர்கள் ஆவர். 18 சித்தர்கள். சித்தர்களில் முக்கியமானவர்களாக 18 சித்தர்கள் மரபு போற்றப்படுகிறது. அகத்தியர், திருமூலர், போகர், புலிப்பாணி, இடைக்காடர் போன்றவர்கள் 18 சித்தர்கள் குறிப்பிடத்தக்கவர் ஆவார்கள். சித்தர்களின் முக்கியத்துவம். சித்தர்கள் தமிழ் இலக்கியத்திற்கும் சித்த மருத்துவத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் பெரும் பங்களிப்பு செய்துள்ளனர். இவர்களின் தங்கள் பாடல்கள் மூலம் தத்துவங்களையும் யோக நெறிகளையும் நமக்கு கற்றுத்தந்துள்ளனர்.